ஓம் நமோ வெங்கடேசாய. tirupathi திருமலையில் ஆழ்வார் திருமஞ்சனம் வந்து சிறப்பாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நடைபெற்றுச்சு. அதாவது ஆழ்வார் திருமஞ்சனம் அப்படின்னா கோயிலை வந்து tirumala கோயிலை வந்து சுத்தப்படுத்துகிற வேலை தான் ஆழ்வார் திருமஞ்சனம்னு பேர். அதாவது அக்டோபர் நாலுலேருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் tirumala கோயிலில் பிரம்மோற்சவம் வந்து நடக்க இருக்குது. அதனால தான் இந்த ஆழ்வார் திருமஞ்சனம் வந்து நடக்குது. வழக்கமாக இந்த திருமஞ்சனம் வருஷத்துக்கு நாலு முறை வந்து திருமலையில் பண்ணுறாங்க. அதாவது திருமலையில் தெலுங்கு வருஷ பிறப்பு, ஆழ்வார் ஆழ்வார் தெலுங்கு வருஷ பிறப்பு, ஆனிவார ஆஸ்தானம், பிரம்மோற்சவம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, இதுக்கெல்லாம் முன்னாடி வர செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த ஆழ்வார் திருமஞ்சனங்கிறது ரெகுலராக நடக்கும். திருப்பியும் சொல்கிறேன், வழக்கமாக இந்த திருமஞ்சனம் வந்து வருஷத்துக்கு நாலு முறை tirupathi திருமலையில் பண்ணுறாங்க. தெலுங்கு வருஷ பிறப்பு அன்னைக்கு பண்ணுறாங்க. தெலுங்கு வருஷ பிறப்புக்கு வர முதல் செவ்வாய்க்கிழமை ஆனிவார ஆஸ்தானம், அதுக்கு வர முதல் செவ்வாய்க்கிழமை பிரம்மோற்சவம், அப்புறம் வைகுண்ட ஏகாதசி, இதற்கெல்லாம் வர முதல் செவ்வாய்க்கிழமை இந்த ஆழ்வார் திருமஞ்சனம் வந்து பண்ணுறாங்க. அதாவது உள்ளே இருக்கிற சுவர், கூரை, தூணு இதுக்கெல்லாம் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு வாசனை திரவியம்லாம் பூசுவாங்க. அப்புறம் வந்து சாமியோட பூஜா பாத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தமாக நீட் பண்ணி வைப்பாங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் நடந்துச்சு. அதனால் காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இந்த சுத்தம் பண்ணுற ஆழ்வார் திருமஞ்சனம் நடந்துச்சு. பக்தர்கள் வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வந்து தரிசனத்துக்கே வந்து அலோவ் பண்ணாங்க. இந்த த ஆழ்வார் திருமஞ்சனம் நடக்கிறதுனால அஷ்டதள பாத சேவா, விஐபி பிரேக் தர்ஷன் இது எல்லாமே மொத்தமாக கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா டிடிடி இஓ அப்புறம் வந்து உயர் அதிகாரிகள் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் எட்டாம் தேதி திருமலையில் ஸ்ரீவாரி கருட சேவா நடக்குது. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருமலையில் சரியான கும்பலாக இருக்கும். அதனால் அக்டோபர் ஏழாம் தேதி மிட் நைட், அதாவது ஒம்போதாம் தேதி, அதாவது ஒம்பது மணிலேருந்து ஒம்பதாம் தேதி காலையில் ஆறு மணி வரைக்கும் காட் ரோட்டில் டூ வீலர்ஸ் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அக்டோபர் எட்டாம் தேதி ஸ்ரீவாரி கருட சேவா நடக்குது. அதனால் அக்டோபர் ஏழாம் தேதி நைட்டு ஒம்பது மணிலேருந்து ஒம்போதாம் தேதி காலையில் ஆறு மணி வரைக்கும் காட் ரோட்டில் டூ வீலர்ஸ் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிங்க, ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட்டில்
மீட் பண்ணலாம்.